بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வனஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் பல்வேறு தலைப்புக்கு கீழே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு விளிம்பு நிலை மக்களுக்கு உதவுங்கள். மிருகங்களை போன்று இவ்வுலகில் ஒரு சிலர் உலா வந்தாலும் மனித தன்மையோடு வாழும் மக்களும் எக்கச்சக்கமாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். காயமுற்றவர்களின் கண்ணீர் துடைத்து, கவலை கொண்டவர்களின் துயரத்தில் பங்கு கொண்டு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணும் பணியில் எப்போதும் சிலர் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றனர். ஏன்? அந்த ஈடுபாட்டின் முழு நிம்மதியை அவர்கள் கண்டு கொண்டதால், யாருக்காகவும் அன்றி இறைவனுக்காக மட்டும் செயல்படும் போது மன நிம்மதியை உணர்ந்து கொண்டதால் தான். ஆப்பிரிக்காவின் வறுமை பகுதிகள் மற்றும் இந்தோனேஷியா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் செயல்படும் தொண்டு நிறுவனங்கள் செய்யும் மனிதாபிமான சேவைகள் இனம், மதம் கடந்தவை, மெய்சிலிர்க்க வைக்கக்கூடியவை. எவ்வளவு இன்னல்களும் சிரமங்களும் வந்தாலும் அந்த சேவைகளை அவர்கள் ஒருபோதும் நிறுத்துவதில்லை. ஏனெனில் அவற்றின் மூலம் அவர்கள் எதிர்பார்ப்பது நிம்மதியை மட்டுமே. உலகின் எந்த மூலையில் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத மன அமைதியை அவர்கள் பிரதிபலனாக பெற்றுக்கொள்கின்றனர். பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்க அது குறித்து அறிந்த பின்னரும் தான் மட்டும் வயிறார உண்டு உறங்குபவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, ஏன்? ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனும் மனிதாபிமானம் மிக்கவனாக இருக்க வேண்டும் என்பதால் அல்லவா? எங்கு நோக்கினும் ஏழைகள், யாருக்காகத்தான் உதவுவது என்று ஒருபோதும் கேட்காதீர்கள். அது ஷைத்தானின் திருவிளையாடல். நன்மை செய்ய விடாமல் நம்மை தடுக்கும் அவனது சூழ்ச்சி. செல்லும் பாதையில் எதிர்ப்படும் ஏழைக்கு உதவும் மனோநிலையை எப்போதும் வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அவர்களிடம் முதியவர் ஒருவர் வந்து, நான் ஏழை, எனக்கு பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள், ஆடை ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கேட்டார். அவரோடு சற்று விளையாட விரும்பிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், உமக்கு நான் எதுவும் தராவிட்டால் என்ன நடக்கும்? முதியவர் கூறுகிறார், இங்கிருந்து நான் சென்று விடுவேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவ்வாறு நீ சென்று விட்டால் என்ன நடக்கும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் வினவ, முதியவர், உமரே, அவ்வாறு நான் சென்று விட்டால் மறுமை நாளில் அந்த பெண் குழந்தைகளை குறித்து இறைவன் உம்மிடம் விசாரிப்பான். பின்னர் நீர் நரகம் செல்வதா அல்லது சுவனம் செல்வதா என்று அப்போது தீர்மானிக்கப்படும். அவ்வளவுதான். திடுக்கிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாடி முடிகள் நனையும் அளவுக்கு அழத் துவங்கினார். அங்கிருந்த பணியாளரிடம் கூறினார், எனது ஆடையை இவருக்கு கொடுங்கள். பின்னர் அந்த முதியவரிடம் கூறினார், இறைவன் மீது ஆணை, இப்போது என்னிடம் இதை தவிர வேறு ஆடை எதுவும் இல்லை. மறுமையில் நான் நரகம் இழுத்துச் செல்லப்படக்கூடாது என்பதற்காக இதோ இப்போது இதனை வைத்து கொள்ளுங்கள். ஆட்சி கட்டிலில் அமர்ந்த போதும் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ளும் மா மனிதராகவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்துள்ளார் என்பது வரலாறு கூறும் உண்மை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியில் அனைத்து குழந்தைகளுக்கும் அரசு உதவித்தொகை வழங்கப்பட்டது. ஆனால் பால்குடி பருவத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு உதவித்தொகை கிடையாது என்று அறிவிக்கப்பட்டது. ஒரு நாள் இரவு வழக்கம் போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நகர் வலம் வந்து கொண்டிருக்கும் போது ஒரு வீட்டிலிருந்து குழந்தையின் அழுகை சப்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. வீட்டு கதவை தட்டி, பெண்ணே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? குழந்தை அழுகிறதே, அழுகையை நிறுத்து என்று கூறினார். உடனே உள்ளிருந்த பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு உதவித்தொகை இல்லை என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார். ஆகவேதான் இந்த குழந்தைக்கு பால் குடி பழக்கத்தை நிறுத்த முயன்று கொண்டிருக்கின்றேன் என்று அவர் சொன்னார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் இருந்த குச்சியால் தமது தொடையில் அடித்தவராக, உமரே, உனது அறிவிப்பால் எத்தனை பால் குடி குழந்தைகளை கொன்றாய், உனக்கு நாசம் நாசம் என்று அழுதவாறே அங்கிருந்து சென்று அனைத்து குழந்தைகளுக்கும் உதவித்தொகை உண்டு என்று மறு அறிவிப்பு செய்தார். குழந்தைகள் மற்றும் முதியவர்களிடம் கூட மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்வதை மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ளாத மனிதர்களை அன்றாடம் பார்க்கலாம். பேருந்தில் கை குழந்தையுடன் ஏறும் தாய் இருக்கை இல்லையேல் இறங்கும் இடம் வரை நின்று கொண்டேதான் வருகிறார். ஊனமுற்ற முதியோர் என்று எழுதப்பட்ட இருக்கையில் உள்ள ஊனமுற்றவர்கள் உட்கார்ந்து கொண்டு உடல் ஊனமுற்றவர்களை பார்க்கும் ஏளன பார்வை மனிதாபிமானம் மரத்து போனதன் அறிகுறி அல்லாமல் வேறென்ன? ஒவ்வொரு நாளும் அதிகாலை தொழுகையை முடித்த பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலை விட்டு வேகமாக வெளியேறுவார். இவ்வாறு விரைவாக இவர் எங்கு செல்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்தொடர்ந்து செல்கிறார். மதீனாவின் எல்லையில் இருக்கும் ஒரு குடிசை வீட்டுக்குள் நுழைகிறார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மறைந்து நின்று கவனிக்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சற்று நேரத்திற்கு பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வர அந்த வீட்டுக்குள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நுழைகிறார். அங்கே கண் தெரியாத வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருவர் படுத்து கிடக்கின்றார். அருகில் இரு குழந்தைகள். அவர்களை குறித்து விசாரிக்கிறார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இங்கு ஒரு முதியவர் வருகிறாரே, அவர் யார்? மூதாட்டி, தெரியாது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெயர் என்ன? அதுவும் தெரியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சரி, இங்கு வந்து அவர் என்னத்தான் செய்வார்? மூதாட்டி, நீண்ட நாட்களாக வருகின்றார். எங்கள் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்கிறார். எங்கள் ஆட்டில் பால் கறந்து தருகிறார். எங்களுக்கு உணவு சமைத்து தருகிறார். அது கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டுப்படுத்த முடியாமல் அழ துவங்கினார். அழுகையினூடாக கூறினார், அபூபக்கரே, உமக்கு பின் ஆட்சிக்கு வரும் கலீஃபாக்கள் பெரும் சுமையை சுமக்க வேண்டியிருக்கும். ஆட்சி கட்டிலில் அமரும் போதே மனிதாபிமானத்தை ஒரு ஓரமாக கழற்றி வைக்கும் இன்றைய ஆட்சியாளர்களுடன் அன்றைய கலீஃபாக்களை ஒப்பிடும்போது ஒப்பிட்டு பார்க்கும் போதே தவறுதான். எனினும் ஒப்பிட்டு பார்ப்பதே தவறுதான். எனினும் கோவில் உண்டியலில் கோடி கோடியாய் கொட்டி நிம்மதியை நாடி கடவுளின் சந்நிதியில் கைகூப்பி நிற்கும் சில அதிகாரிகளை பார்க்கும்போது பாவம், பரிதாப ஜீவன்கள், நிம்மதிக்கு எங்கு நிம்மதி எங்கு இருக்கிறதோ என்று அங்கு சென்று தேடாமல் இல்லா இடத்தில் தேடுகின்றார்கள். எப்படி கிடைக்கும்? அதுதான் சொல்ல தோன்றுகிறது. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.